Assalamu alaikum! Eid Mubarak!
நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். பொதுவாக இந்தியர்களை கண்டாலே பாகிஸ்தானைச் சேர்ந்தவர்களுக்கு பிடிக்காது, பாகிஸ்தானைச் சேர்ந்தவர்களை கண்டாலே இந்தியர்களுக்கு பிடிக்காது என்கின்ற விடயத்தை அரசியல்வாதிகளும் மதவாதிகளும் தான் இவ்வாறான கருத்துக்களை இன்று பதிய வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யதார்த்தம் என்னவென்றால் இந்திய மக்களை அதிகமாக பாகிஸ்தானியர்கள் விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே போல பாகிஸ்தான் மக்களை இந்தியர்கள் அதிகமாக விரும்பக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். கடந்த ஹஜ்ஜு பெருநாள் அன்று பாகிஸ்தானியர்கள் பாகிஸ்தான் எல்லையில் நின்று காஷ்மீரில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு ஹஜ்ஜு பெருநாள் வாழ்த்துகள் சொன்னதும், அதற்கு பதிலீடாக அவர்கள் இவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த இந்த காணொளி சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. இந்தியர்களும் பாகிஸ்தானியர்களும் எதிரிகள் எப்போதுமே கிடையாது என்பதற்கு இந்த சம்பவமே ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாகவே அமைகிறது. ஆனால் இந்த அரசியல்வாதிகளும் மதவாதிகளும் பணம் படைத்தவர்களும் தான் இரு நாட்டுக்கு இடையில் குழப்பங்களையும் ஏற்படுத்தி இந்த மக்களை பிரிவினைவாதிகளாக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள்.